பேராளர்கள் அனைவருக்கும் ஒரு பையிலே இரண்டு நூல்கள், திருக்குறளான தமிழ் நூல், ஆங்கில நூல் இரண்டும் நினைவு பரிசாக வழங்கப்படுகின்றன. இவற்றை வந்து செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் நமக்கு பரிசுகளாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்திற்கும் இயக்குனர் சந்திரசேகர் அவர்களுக்கும் நமது கைத்தட்டல்களால் நன்றியையும் அன்பினையும் வெளிப்படுத்திக் கொள்வோம். மிகப்பெரிய நூல்கள். அது மட்டுமல்லாமல் தனியாகவும் பேராளர்களாக பங்கேற்கிறவங்க நினைவு பரிசுகளும் கூட செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தால் தான் வழங்கப்பட்டது. இப்பொழுது கருத்தரங்க தலைவர் அவர்களிடம் மேடையை ஒப்படைக்கிறோம். அங்கே.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தமென்றாலும் வேண்டேன். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று சொல்லுவார்கள். இருபத்தி ஏழு ஆண்டு காலம் அரசு கல்லூரியில தமிழ் பேராசிரியனாக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளராக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், இந்த இரண்டு மணிக்கு மேல் வகுப்பறைகளிலே பாடம் நடத்துவது எவ்வளவு சிக்கலான ஒன்று என்பதை நான் அறிவேன். நான் எழுந்திருக்கும் போதே நம்முடைய செயலாளர் அவர்கள் பத்து மணித்துளிகள் அல்லது பனிரெண்டு மணித்துளிகளிலே முடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, மேடையில் இருக்கிற பெரியோர்களே, அரங்கத்தில் இருக்கிற பெரியோர்களே, மணி அடித்தால் தொடங்கி மணி அடித்தால் முடிக்கிற ஒரு மணி நேர பேச்சாளர்களுக்கு பன்னிரண்டு நிமிடம் என்பது மிக குறைந்த கால எல்லைதான். ஆனால் காலத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாக தொலைவரி செய்தி மாதிரி ஒரு சில செய்திகளை சொல்லி நான் முடித்துக் கொள்ளுவேன். நீண்ட இடைவெளிக்கு பின்னாலே ஒரு ஏற்புடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஐஆர் ஐஆர்டி அமைப்பு இன்றைக்கு முழுமையாக கூடியிருக்கிறது. நல்ல புதிய தொடக்கமாக இந்த தொடக்கம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது, இதில் ஒரு அரங்கத்துக்கு தலைமை ஏற்று நடத்துகிற வாய்ப்பை தந்திருக்கிற தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், மற்றுமுள்ள பொறுப்பாளர்களுக்கும் உங்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலக்கணம் முதலா இலக்கியம் முதலா என்ற கேள்விக்கு இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் என்று அனைவரும் ஒப்புக்கொண்டு இன்றைக்கு நாம் அறுதியிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காலத்திலே நம் கையிலே இருக்கிற தமிழ் நூல்களிலே காலத்திலே முற்பட்டது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் தோன்றுவதற்கு முன்பாகவே அகத்தியம் என்ற இலக்கண நூல் இருந்தது என்றும், அதற்கு முன்னாலும் ஒரு சில இலக்கண நூல்கள் இருந்தன என்றும், அவற்றிற்கெல்லாம் முன்னாக இலக்கிய நூல்கள் தோன்றியன என்பதும் இன்றைக்கு பலராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். இப்படிப்பட்ட தொல்காப்பியத்தினுடைய காலத்தை இறையனார் அகப்பொருள் உரையிலே சொல்லுகிற போது கிமு ஐயாயிரம் என்று சொல்லுவார்கள். அப்படி கிமு ஐயாயிரம் என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பல பேர் இருந்தாலும் கூட அவருடைய கூற்றை அடியொற்றி இன்றைக்கு முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆக தொல்காப்பியமே கிபு ஐயா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றியது என்றால் இலக்கியங்களினுடைய தோற்றம் ஆறாயிரம் ஆண்டுகள் கிமு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு கொண்டு செல்லப்படும் என்று நான் கருதுகிறேன். அகழ்வாய்வு துறையிலிருந்து தொல்லுயிர் துறையிலிருந்து இன்றைக்கு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு ஆதாரங்களோடு அடிப்படையாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்து ஆய்வகங்களில் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்லப்பட்ட ஆண்டு கணக்கோடு வந்திருக்கிற அறிஞர்கள் முன்னோக்கி எடுத்து சொல்லிருக்கிற இந்த நிலைப்பாடை எங்கே கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் உங்களுக்கு சொல்லுவார்கள். ஆகவே அவர்களுக்கு வழிவிட்டு அதே போல தொல்காப்பியத்தை பற்றியும் சங்க இலக்கியங்களை பற்றியும் திருக்குறளை பற்றியும் பேசுவதற்கு முதுபெரும் தமிழறிஞர்கள் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வழிவிட்டு நான் பொதுப்படையாக ஒரு சில கருத்துக்களை சொல்லி நிறைவு பெற்று நிறைவு செய்வேன். இன்றைக்கு ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அமைப்பு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே தொடங்கப்பட்டு ஏறத்தாழ பதினோரு மாநாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். இதுபோல பல்வேறு அமைப்பு அமைப்புகள் இன்றைக்கு ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றன.
இப்படிப்பட்ட ஆராய்ச்சி மாநாடுகள் நிச்சயமாக தேவைதான். தமிழாராய்ச்சி இல்லாமல், தமிழ் பண்பாட்டு ஆராய்ச்சி இல்லாமல், இலக்கிய ஆராய்ச்சி இல்லாமல், இலக்கண ஆராய்ச்சி இல்லாமல் ஒரு மொழியை வளமான மொழியாக வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியாது. நம்மவர்களுக்கே அதிலே பொதி புதி பொதிந்து கிடக்கிற அருமையான சில செயல்களை எல்லாம், அருமையான தத்துவங்களை எல்லாம், மனிதநேய பண்புகளை எல்லாம், பண்பாட்டு நாகரிக உச்சத்தை எல்லாம் எடுத்துச் சொல்ல முடியாது. ஆக ஆய்வு மாநாடுகள் என்பது உலக அளவிலே இருக்கிற இந்த அமைப்பை போன்ற அமைப்புகள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதிலே எனக்கு மாறுபட்ட கருத்தில்லை. இந்த ஆய்வு மாநாடுகள் புதிய புதிய ஆய்வுகளை நடத்தி புதிய புதிய கோணத்திலே இலக்கியங்களையும் இலக்கணத்தையும் ஆய்வு செய்து ஒப்பாய்வுகளை செய்து உலகத்தின் மொழிகளிலெல்லாம் தலையாய மொழி நம் மொழிதான், உலகத்து மொழிகளிலெல்லாம் தொன்மையான மொழி நம் மொழிதான், செம்மொழிகளிலே மூத்த மொழி நம் மொழிதான் என்பதை நிறுவுவதற்கு கல்தோன்றி மண்தோன்றா காலத்தே முன்தோன்றி மூத்த குடி என்று வாயிலே சொல்லிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக இவற்றையெல்லாம் நிறுவுவதற்கு ஆதாரங்களோடு அடித்தளங்களோடு இந்த ஆய்வுகளை செய்து நிறுவ வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனால் என்னுடைய வேட்கையெல்லாம் அந்த வேட்கையின் அடிப்படையில், உந்துதல் அடிப்படையில் ஒரு சில காரியங்களை நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஓராண்டுக்குள்ளாக ஒரு ஐந்து மாநாடுகளை நம்முடைய ஒருங்கிணைப்பிலே நடத்தி இருக்கிறோம். கோவையில நடத்தி இருக்கிறோம், ஈரோட்டிலே நடத்தி இருக்கிறோம், ராசிபுரத்திலே நடத்தி இருக்கிறோம், கரூரில் நடத்தியிருக்கிறோம், தஞ்சையில நடத்தி இருக்கிறோம். ஏராளமான இளைஞர்களை எல்லாம் திரட்டி அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். ஒரு சில மாநாடுகளில் ஐயாயிரம் பேர் கலந்திருக்கிறார்கள், மூவாயிரம் பேர் கலந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாநாடுகளை எங்களை போன்றவர்கள் நடத்தி கொண்டிருப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம் உண்டு. ஒரு பக்கத்தில் ஆய்வறிஞர்கள், மூத்த பெரியவர்கள், பேசவே முடியாமல் எழுத்து படிக்கிற அளவுக்கு இருக்கிற அருமைக்கும் பெருமைக்கும் உரிய என்னுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய பொன்னவைக்கோ போன்றவர்கள் தட்டு தடுமாறி இந்த மேடையில வந்து தமிழை வளர்க்க அமர்ந்திருக்கிற அப்படிப்பட்ட பெரியவர்களை நான் நெஞ்சார மனதார வாழ்த்துகிறேன், அவரை வணங்குகிறேன்.
இப்படிப்பட்ட ஆய்வு மாநாடுகள் தேவைதான். ஆனால் என்னை பொறுத்தவரையில அத்தோடு சேர்ந்து ஏன் அதைவிட மேலாக ஒரு சில பணிகளை இந்த தமிழ் அமைப்புகள் செய்தாக வேண்டும். இன்றைக்கு ஊர் ஊருக்கு இருக்கிற தமிழ்ச் சங்கங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களேயானால் மாதத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு பத்து பேரை சேர்ப்பதற்கு கூட தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பத்து பேர் வந்து கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே செல்வதற்கு ஆகிற பொருட்செலவு செலவை ஏற்பதற்கு கூட தமிழ்ச் சங்கங்கள் நம்முடைய தமிழகத்திலே பல்வேறு ஊர்களிலே இருக்கிற தமிழ்ச் சங்கங்கள் பொருளாதார வசதியோடு இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய கஸ்பர் அவர்கள் சொன்னது போல பொருளாதாரம் என்பது மிக இன்றியமையாத ஒன்று. அந்த பொருளாதாரம் இல்லாத காரணத்தினாலே யாரோ ஒருவர் நூல் வெளியிட்டால் அந்த நூலை இந்த தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வெளியிடுங்கள், அந்த நிகழ்வு நடக்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நூலை வெளியிடுகிறார் வெளியிடுகிறார்கள். அல்லது யாராவது ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த விருதை பெறுபவர்கள் இவர்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து தமிழ்ச்சங்கங்களை நடத்துகிற அவலமான சூழ்நிலையிலே இன்றைக்கு தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ்ச்சங்கங்கள் கூடுகிற கூட்டம் உளப்பூர்வமாக நெஞ்சார மனதார தமிழை நேசித்து கூடுகிற கூட்டம்தான். ஆனால் அதில் பார்த்தால் இப்படிப்பட்ட பெருந்தலைகள் தான் வெள்ளை நிறத்திலே தலைமுடிகள் உள்ளவர்கள் அல்லது எங்களைப் போல வண்ணம் தீட்டிக் கொண்டு அங்கு இருக்கிறவர்கள், அப்படிப்பட்ட பெருந்தலைகள் தான் அங்கே இருக்கிறார்கள் ஒழியே ஒரு இளைஞனை கூட பார்க்க முடிவதில்லை. தமிழகத்திலே இளைஞர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? நீங்கள் நம்முடைய மொழியியல் அறிஞர்களுடைய கூற்றுப்படி சமகாலத்திலே இருக்கிற கல்விக்கூடங்களிலே படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய மழலையர் வகுப்பிலே இருந்து ஆய்வியல் நிறைஞர் முனைவர் பட்ட ஆய்வு வரை படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் பட்டியலை எடுத்துக்கொண்டு ஒரு வகுப்பறையிலே இருக்கிற தமிழகத்தினுடைய வகுப்பறையில் இருக்கிற அத்துணை மாணவர்களையும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எப்பொழுது ஐம்பது விழுக்காடு மாணவர்கள் தாய்மொழியை விட்டு பிறமொழியை படிக்க ஆரம்பித்தார்களோ அன்றைக்கே தமிழ் செத்து போக ஆரம்பித்து விட்டது என்று மொழியியல் அறிஞர்கள் சொல்லுவார்கள். அந்த நிலைதான் இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அரசு பள்ளிகள் தான் தமிழை காப்பாற்றுகிற காப்பகங்களாக இதுவரை இருந்து வந்தன.
ஆனால் ஒரு நான் இந்த மேடையிலே யாரை பற்றியும் பெயர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு கல்வித்துறை செயலாளர் ஒரு பெண்மணி வந்தார்கள். அந்த பெண்மணி ஆட்சியிலே இருக்கிறவர்களை குளிர வைக்க வேண்டும் என்பதற்காக ஏன் அரசு பள்ளிகளிலே மாணவர்கள் சேருவதில்லை என்பதற்கு ஒரு விடை சொல்லி தப்பித்துக் கொள்வதற்காக ஆங்கில வழியில அரசு பள்ளிகளிலே ஆங்கில வழியிலே கல்விகள் கற்பிக்கப்படும் என்று தொடங்கி இன்றைக்கு குக்கிராமங்களிலே இருக்கிற ஐம்பது பேர், இருபது பேர், முப்பது பேர் படித்துக் கொண்டிருக்கிற எங்கள் ஊர் மாதிரி இருக்கிற மாமரத்துப்பட்டியில, அரிக்காரன் வலசில, அரவக்குறிச்சியில இருக்கிற பள்ளிகள் அத்தனையும் ஆங்கில பள்ளிகளாக அரசு பள்ளிகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. தமிழ் வழியிலே நடத்தப்படுகிற பள்ளிகள் மூடப்பட்டு வந்து மூடப்பட்டு வருகின்றன. ஆகவே அந்த மொழியியல் அறிஞர்களுடைய கூற்று உண்மையாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு கல்விக்கூடங்களிலே தமிழ் இல்லை, வழிபாட்டு சடங்குகளிலே தமிழ் இல்லை, வாழ்வியல் சடங்குகளிலே தமிழ் இல்லை, வணிக நிறுவனங்களினுடைய பெயர் பலகைகளிலே தமிழ் இல்லை, வானொலியிலே ஒலிபரப்பப்படுகிற அந்த ஒலிபரப்புகளிலே தமிழ் இல்லை, வானூர்தியிலே தமிழ்நாட்டுக்குள்ளே கோவையிலிருந்து சென்னைக்கு வருகிற வானூர்தியிலே எந்த வெளிநாட்டுக்காரர் வருகிறார்கள், நம் ஊர்க்காரர் வருகிற அந்த வானொலியிலே வா அந்த வானூர்தியிலே சொல்லப்படுகிற சொற்றொடர்களிலே தமிழ் இல்லை, எங்கேயும் தமிழ் இல்லை. அமெரிக்காவுக்கு நான் பல தடவை போயிருக்கிறேன், சிங்கப்பூர் வந்திருக்கிறேன், மலேசியா வந்திருக்கிறேன், இலங்கைக்கு வந்திருக்கிறேன். சாரங்கபாணியா அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையின் அடிப்படையில் முஸ்தபா அவர்கள் சார்பிலே இருபது லட்சம் ரூபாய்க்கான ஒரு இருக்கையை வைத்து மலேசியா, சிங்கப்பூர் அறிஞர்களுடைய நூல்களை எல்லாம் வெளியிட்டு ஆண்டுக்கு ஒரு முறை அவர்களுக்கு பரிசளிக்கிற நிகழ்வை எல்லாம் நான் துணைவேந்தராக இருக்கிற காலத்திலே கொண்டு வந்தேன். உலக தாய்மொழி தின கூட்டத்துக்காக முதன் முதலாக ரெண்டாயிரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல ஐநா சபை அறிவித்த அந்த உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்னை தஞ்சையில ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில இருந்து இன்றைக்கு வரை கொண்டாடுகிற நிகழ்வை நாம் செய்திருக்கிறோம். நான் ஓய்வு பெற்று ரெண்டாயிரத்தி எட்டில் கோய கோயம்புத்தூருக்கு சென்ற நாளிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் நாளை ஐயாயிரம் பேர் நாலாயிரம் மாணவர்களை திரட்டி உங்கள் உலக தாய்மொழி நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கும் தமிழ் கிடையாது, ஆங்கிலமே எங்கும் வியாபித்திருக்கிறது. ஒரு பக்கத்திலே மத்தியில் ஆளுகிறவர்கள் இந்தியை திணிக்கிறார்கள், சமக்கிருதி அழிந்து போன சமக்கிருதத்தை திணிக்கிறார்கள், வடமொழியை திணிக்கிறார்கள். இங்கே நம்முடைய மக்களே குழந்தைகளை கொண்டு ஆங்கில வழி பள்ளியிலே சேர்த்து விடுகிற அந்த அவலமான சூழ்நிலை இங்கே உருவாகியிருக்கிறது. ஒரு காலத்துல முத்தையும் பவளத்தையும் ஒன்றாக சேர்த்து மாலையாக அணிவித்தால் எப்படி இருக்குமோ அதுபோல வடமொழியும் தமிழ் மொழியும் ஒன்றாக கலந்து பேசினால் அந்த மணிப்பிரவாள நடை முத்தையும் பவளத்தையும் சேர்த்து போட்ட சங்கிலி மாதிரி இருக்கும் என்று பிரச்சாரம் செய்தார்கள், பரப்புரை செய்தார்கள். அதை எதிர்க்க நம்முடைய தனித்தமிழ் இயக்கம் தோன்றி வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த முழக்கத்தை அடியோடு வீழ்த்தியது. ஒரு காலத்திலே இந்தி திணிப்பு வந்தபோது நம்முடைய மாணவர்கள் எல்லாம் எழுந்து புறப்பட்டார்கள். புயலென புறப்பட்டு அவர்கள் போராடிய காரணத்தினாலே இந்தி திணிப்பு வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்கப்பட்டது. அப்படி இந்தியை திணித்த போது நாம் பக்கத்திலே வைத்துக் கொண்டது ஆங்கிலம். சமஸ்கிருதம் வாழ்வுக்கு சோறு போடுவதில்லை, அது ஒரு கோயில் மொழியாகிவிட்டது. இந்தி சோறு போடுவதில்லை, ஏனென்றால் இந்திக்காரனுக்கே நாம் தான் சோறு போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆங்கிலம் அப்படி அல்ல. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற மாணவனும் படித்து, ஆங்கிலத்தை படித்து அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் லண்டனிலும் ஜெர்மனியிலும் போய் இன்றைக்கு அவருடைய குடும்பத்தையே மேன்மைக்கு கொண்டு வந்திருக்கிற சூழலில் இந்திக்கு இந்தியை எதிர்ப்பதற்கு நாம் கையிலே எடுத்துக்கொண்ட அந்த தானாவதிக்காரனான ஆங்கிலம், தானாவதிக்காரன் பொண்ணு கட்டுன மாதிரி அவன் கையிலே எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஆங்கிலம் பரவி கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்தை நீங்கள் மணிப்பிரவாள நடை எதிர்த்ததை போல, இந்தியை எதிர்த்ததை போல, இது மாதிரி ஆராய்ச்சி மாநாடுகள் நடத்துவதன் மூலம் எடுத்தெறிய முடியாது என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இளைஞர்களை திரட்டுகிற முயற்சி நாம் நடத்த வேண்டும். ஊர்தோறும் மக்களை திரட்டுகிற முயற்சி நடத்த வேண்டும். ஆங்கில வழி கல்வி கற்றால்தான் பிழைக்க முடியும் என்ற தவறான கருத்தோட்டத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில இந்த செய்திகளை எல்லாம் கொண்டு போய் பரப்ப வேண்டும். மருதநாயகம் ஐயா அவர்கள் செறிவாக சொன்ன அத்துணை செய்திகளும் மக்களுக்கு போய் சேர வேண்டும், மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும், இளைஞர்களுக்கு போய் சேர வேண்டும்.
நம்முடைய ஜெகத் கஸ்பர் அவர்கள் கூட சொன்னார்கள், அரசாங்கத்தை ஒட்டி நாம் போக வேண்டும் என்று. எனக்கு மாற்றுப்பட்ட கருத்தில்லை. நான் இருபது ஆண்டு காலம் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவராக, பொதுச் செயலாளராக, தலைவராக பத்து ஆண்டுகள் என்று இருந்தவன். நாங்கள் எந்த அரசையும் பகைத்துக் கொண்டதில்லை. எந்த அரசு ஆட்சியில் இருக்கிறதோ அந்த அரசனுடைய அமைச்சரை கூப்பிட்டு மாநாடு நடத்துவோம். ஏனென்றால் அவர் அரசியல்வாதி அல்ல, அமைச்சர் என்ற அடிப்படையில் அவருக்கு முன்னால் கோரிக்கை வைத்தால் தான் எடுபடும் என்பதனால பண்ணுவோம். அப்படி அழைத்து வந்து மாநாட்டை நடத்திவிட்டு வாழா இருக்க மாட்டோம். கோரிக்கைகளுக்காக நாற்பத்தி எட்டு நாள் சிறைக்கு சென்று போராட்டம் நடத்திய இயக்கமும் எங்களுடைய இயக்கம்தான். ஆக தெருவுக்கு வராமல் இந்த குளிர்சாதன அறையிலே இருந்து வீதிக்கு வந்து இளைஞர்களை திரட்டாமல், வீதிக்கு வந்து இந்தியை எதிர்க்காமல், வீதிக்கு வந்து ஆங்கிலத்தை எதிர்க்காமல், பாமர மக்களிடம் இருக்கிற அந்த ஆங்கில மோகத்தை ஒழிக்காமல் நாம் இந்த ஆராய்ச்சி மாநாடுகள் நடத்துவதன் மூலமாகவே தமிழை வளர்த்து விடுவோம் என்று நினைத்தால் அது சரியில்லை என்பது என்னுடைய கருத்து. அது பலருக்கு வருத்தமாக இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரையிலே ஒரு சங்கத்தை நடத்தி நாற்பது நாள் ஐம்பது நாள் சிறைச்சாலையிலே இருந்தவன் என்ற அடிப்படையில் தெருவுக்கு வராமல், உரத்த குரல் கொடுக்காமல், வெளியில வராமல், இந்த இந்தியை எடுப்பதற்கு இன்றைக்கு வெளியே வர வேண்டும். அரசாங்கம் ஆணை போட்டிருக்கிறது. நீங்கள் வணிக நிறுவனங்களில் எழுதுகிற அந்த பெயர் பலகைகளிலே பத்து அங்கலம் என்றால் ஐந்து அங்கலம் முதல்ல ஆங்கில தமிழ் இருக்க வேண்டும், மூணு அங்கலம் ஆங்கிலம் இருக்க வேண்டும், அடுத்த மொழி ரெண்டு அங்கலம் இருக்க வேண்டும். அப்படி எழுதவில்லை என்றால் ரெண்டாயிரம் ரூபாய் பொறுப்பு கட்டணம் என்று அரசாங்கம் ஆணை போட்டிருக்கிறது. எவன் கேட்கிறான்? அதே அதே அரசாணைக்கு இணையான ஆணை கன்னடாவில் போடப்பட்டது, கர்நாடகத்தில் போடப்பட்டது. வட்டாள் நாகராஜன் கடையெல்லாம் தீக்கிரையாக்கினான், போராட்டம் நடத்தினான். அங்கு எல்லா பலகைகளும் கன்னடத்துக்கு மாறிவிட்டன. ஆனால் தமிழ்நாட்டில் அரசாணை போடப்பட்டு கூட இன்றைக்கும் ஆங்கில பலகைகள் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஒரு பக்கத்தில் மாநாடுகள், இது மாதிரி ஆய்வு மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிற போது இன்னொரு பக்கத்தில் இளைஞர்களை திரட்டவும், நல்ல போர்க்குணம் உள்ளவர்களை திரட்டவும், எங்களை போன்று ஒரு போர்க்குணம் உள்ள இளைஞர்களெல்லாம், இளைஞர்னா நீங்கள் வருத்தப்படக்கூடாது, யாரெல்லாம் வீரம் தெரிந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இளைஞர்கள் தான். எங்களை போல இளைஞர்களையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இதனுடைய போராட்ட அமைப்பாக ஒன்ற ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு தெருவுக்கு வர வேண்டும், போராட வேண்டும், தமிழ் அழிவை காப்பாற்ற வேண்டும், தமிழை வளர்க்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.